வணக்கங்க. இது விதி அல்ல நிதி மேலாண்மை தொடரோட பாகம் எட்டு. இந்த பாகத்தில் வழக்கமாக நம்ம பார்க்குற மாதிரி இந்த தியரிக்கலாக இல்லாமல் கொஞ்சம் ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள்ஸோட பார்ப்போம். இந்த எக்ஸாம்பிள்ஸில் நம்ம பார்க்க போகிறது ஒரு யங் இந்தியன் லைஃப்பில் வந்த ரெண்டு classic examples of investment strategies. அதில் அந்த ரெண்டு எக்ஸாம்பிள் எதை எதை மென்ஷன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து அவரோட சிப்ளிங்கோட மேரேஜ், அதுக்கு அவர் எப்படி investment பண்ணாரு. ரெண்டாவது நம்மளோட என்வரான்மெண்டல் ப்ரெஷர்னால each and every Indian focus பண்ணுற ஒரு ட்ரீம் ஹவுஸ், இதுக்கு அவர் எப்படி investment ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணார். இதை பற்றி தான் இந்த எக்ஸாம்பிள்ஸ்ல நம்ம பார்க்க போகிறோம். அவர் அவரோட சிப்ளிங்கோட மேரேஜுக்கு பண்ண investment ஸ்ட்ராட்டஜி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு indexing investment, short term goal தான் அது. Short term goal in the sense it's denotes here from one year to five year range as we discussed in our earlier session. இந்த ஒரு வருஷத்துலேருந்து அஞ்சு வருஷத்துக்குள்ள பண்ற investment ட்டை ஷார்ட் டேர்ம் investment னு சொல்லுவோம். அவரோட சிப்ளிங்கோட மேரேஜ் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஷார்ட் டேர்ம் கோலாக இருந்தது. அதுக்கு அவர் அடாப்ட் பண்ண ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸிங் investment, which means மேரேஜுக்கு ஒரு எக்ஸ்பென்சஸ்க்கு எவ்வளோ ஆகும்னு ஒரு கால்குலேஷன் போட்டு அந்த அமௌண்ட்டை வந்து அந்த பீரியட்ல கோல்டுல கோல்டு பாரா investment பண்ணார். The time the marriage has fixed, அவர் பண்ண அந்த கோல்டன் பார் investment வந்து அவருக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுத்தது. ரிட்டர்ன்ஸ் கொடுத்த போது அவர் எக்ஸ்டர்னல் சோர்சஸ்ல இருந்து ஃபண்டிங் இல்லாமலே அந்த மேரேஜை பண்றதுக்கு, ஒரு சக்சஸ்ஃபுல்லா பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்தது. இது அவரோட ஃபர்ஸ்ட் investment சிப்ளிங் மேரேஜ், இது சக்சஸ்ஃபுல்லா பண்ணார். அவரோட செகண்ட் ஷார்ட் டேர்ம் கோல், அதாவது அந்த இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படிங்கிற ட்ரீமுக்கு வந்து அவர் பண்ண ஸ்ட்ராட்டஜி வந்து ஒரு அக்ரெசிவ் investment. நமக்கு ரிஸ்க் எடுக்கிற அப்பிடைட், நம்ம யங் ஏஜா இருக்கனால ரிஸ்க் எடுக்கிற அப்பிடைட் வந்து ஜாஸ்தியா இருந்தது. அதனால he went with an aggressive investment which is share marketing குள்ள போனார். Which is kind of return and investment initial டேஸ்ல வந்து அவருக்கு ரொம்ப ஈகர்னஸ் கொடுத்தது. நம்ம வந்து வாங்க போற லோன், வீட்டுக்குரிய லோனை வந்து சுத்தமா இல்லாமலே நம்ம investment டை இங்க பண்ணோம்னா நம்ம வீடு ஃபைனலைஸ் பண்ணும்போது நம்மளால ஒரு சக்சஸ்ஃபுல்லா வீடு கட்ட முடியும் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு ஒரு பேராசை வந்தது. அதனால கையில் இருந்த காசுகள்ல பெரும்பாலானவற்றை அந்த அக்ரெசிவ் investment ஷேர் மார்க்கெட்ல போட்டார். That speculative market is tied with higher risk. அவருக்கு இனிஷியலா ரிட்டர்ன்ஸ் கொடுத்தாலும் அந்த ரிஸ்க் கேட்டகரி வைஸ் அவர் எப்போ வீடு வாங்கலாம் ஒரு நல்ல இடம் வந்தபோது அவர் அவரோட investment டை பார்க்கும்போது which is on down side, almost ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து டவுன் சைட்ல இருந்தது. He had no other choice other than uh, selling or closing that investment and get the money back. And individual house அப்படிங்கிற ட்ரீம் வந்து ஒரு ஃபிளாட்ஸ் இல்லை அப்பார்ட்மெண்ட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு குறைஞ்சது. ஸோ அவர் பண்ண first investment which is indexing investment வந்து நல்ல ரிட்டர்ன் கொடுத்திருந்தாலும் இந்த செகண்ட் investment ல அவர் பிளைண்டா நம்பினார், ஸ்பெகுலேஷனை பிளைண்டா நம்பினாரு. அவர் ஆல்ரெடி ஒரு ஆக்டிவா ஒரு ஒரு ஃபீல்டில் இருக்காரு. அந்த ஃபீல்டை தாண்டி இதுல வந்து அவரால் ஃபோக்கஸ் பண்ண முடியல. பை which அவரால் இந்த மணியை வந்து ட்ராக் பண்ண முடியாம, அந்த investment ட்டை வந்து ட்ராக் பண்ண முடியாம he lost thirty to forty percentage of his original investment. இந்த ரெண்டு எக்ஸாம்பிள் வந்து நம்ம கத்துக்கிட்ட பாடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இண்டெக்ஸிங் investment டாக இருக்கும்போது நீங்கள் ஓவரால் உங்களுக்கு நியூஸ் வந்து will reach you on a regular basis. What is that index, how you are how your investment is valuing அப்படிங்கிறது. வேறஸ் இந்த ஸ்பெகுலேட்டிவ் மார்க்கெட் இல்லை உங்களால ஃபோக்கஸ் பண்ண முடியாது, you are a passive investor அப்படிங்கிற பட்சத்துல நீங்க வந்து உங்களோட சேவிங்ஸை, உங்களோட investment குறையாம பார்த்துக்கணும். அதுக்கு better you stay away from that speculative market if you are a passive investor. நான் பணம் போடுவேன், எனக்கு பணம் வந்தா போதும், ரிட்டர்ன் மட்டும் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா investment அதுக்கான வழி கிடையாது. ஸோ நீங்க பண்ற investment டை யோசிச்சு செய்யுங்க. எந்த கோலுக்கு பண்றீங்க, என்ன டியூரேஷன், உங்க investment எப்படி இருக்குன்னு ஒரு பீரியாடிக்கல் அசஸ்மெண்ட் செஞ்சுக்கிட்டே வாங்க. அப்போதான் உங்களோட investment ஒரு ஃப்ரூட்ஃபுல் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும். இதுதான் இந்த ரெண்டு எக்ஸாம்பிள்ல இருந்து நாம கத்துக்கிற பாடம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க லைக் பண்ணுவீங்க, இந்த வீடியோவை ஷேர் பண்ணுவீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு அப்படிங்கிறது தெரியும். அது மட்டும் கிடையாது, நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலை அப்படிங்கிறத பாருங்க. அப்புறம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண என்கரேஜ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.